நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்று கூறி இன்றைக்கு கைரேகையில் பலன் காணும் பகுதியில் முப்பத்தி எட்டாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு புதன் மேடு, புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ திடீர்னு பணக்காரங்களா ஆயிடுறது. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது சாதாரண நபராக இருந்தார். இப்போ திடீர்னு நல்ல பணக்காரராக, நல்ல வசதி படைத்தவராக இருக்கார். எப்படி இருக்கார் அப்படின்னா புதனுடைய நிலை தான். புதன் எவ்வாறு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட அதனுடைய நிலையை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். புதன் தான் திடீர்னு, அதாவது புதன் அப்படின்னா முதல்ல புதன் கிரகம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்துக்கிறோம். புதன் வந்து ஒரு புத்திசாலி கிரகம், புத்தி கூர்மை, நல்ல ஒரு திறமையான நபர், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர். அதாவது வயதுக்கு வராத இளமை பருவத்துக்குரிய ஒரு பெண்ணுன்னு சொல்லலாம். வயதுக்கு வராத ஒரு இளமையான ஒரு பெண் ஒரு புதன். இப்போ வயதுக்கு வந்த பெண் சுக்கிரன். இப்போ சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கும் புதன் கிரகம். புதன் வந்து புத்தி கூர்மை, அதாவது புத்தி சொல்லக்கூடிய திறமையான நபராக இருப்பார். புதன் ரொம்ப சின்ன சின்ன கிரகம், யாராலையும் பாதிக்காத ஒரே ஒரு கிரகம் புதன் தான். புதன் வந்து ஒரு சில மைனஸும் இருக்கு, ஒரு சில ப்ளஸும் இருக்கு. யாரோட கூட்டு சேரக்கூடிய ஒரு மனோபக்குவம் உண்டு. புதன் சுறுசுறுப்பு, திறமை, விளையாட்டு போட்டி, நல்ல ஒரு வீரம், ஒரு அதாவது விடலைன்னு சொல்லுவோம். இரண்டும் தெரியாத பருவம், சின்ன புள்ளையும் இல்லை பெரிய புள்ளையும் இல்லை, நடுத்தரமா இருக்கிறது. அது தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மேடு நல்லா இருந்தா ரொம்ப சுறுசுறுப்பாங்க இருப்பாங்க, ரொம்ப புத்தி கூர்மையா இருப்பாங்க, ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கைக்கு வந்துடுவோம். இப்ப இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறதான் புதன் மேடு. இந்த புதன் மேடு நல்ல அளவோடு நன்றாக இருந்து கையும் முதல் தரமா நல்ல செக்கச்சேவர் நல்ல ஒரு ரோஸ் மாதிரி அழகா இருந்ததுன்னா அவர்கள் எவ்வாறு இருப்பார்கள் அப்படின்னா நல்ல சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்டு, விளையாட்டு போட்டியிலிருந்து நல்ல ஒரு திறமையா இருப்பாங்க. நல்ல அவங்களுடைய வயதில் திருமணம் செய்து கொள்வார்கள். சந்தோஷமாக இல்லறம் நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ கைரேகையில் பலன் காணும் பகுதி முப்பத்தி எட்டு. திடீர்னு பணக்காரங்க ஆயிடுது. இப்போ புதன் வந்து நல்லா இருந்தால் திடீர்னு பணம், அவங்க புத்தியை பயன்படுத்தி புத்தி கூர்மையால் திடீர்னு பணக்காரங்க ஆயிடுவாங்க. குறுகிய காலத்தில், ரொம்ப கம்மியான காலத்துல பணக்காரங்கள் ஆகிறது. புதனின் செயல் விளக்கம் புத்தி கூர்மை. அதாவது புதனுடைய செயல் விளக்கம்னா, புதன் பிறப்பிலேயே ஒரு சில சங்கடங்களை சந்திச்சவர், அந்த மாதிரி தான் பிறந்திருக்காரு. இப்போ நமக்கும் கையில புதனை பார்க்கும்போது நம்மளுடைய ரத்த சொந்தங்கள் வழியாக ஒவ்வொருத்தருக்கும் புதனுடைய நிலை மாறுபடும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது நம்மளுடைய ரத்த சொந்தத்தின் வழியாக, நம்மளுடைய செயல்பாடுகளின் வழியாக புதனின் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது என்பது தனிநபருடைய கையை, ஒவ்வொருத்தருடைய கையையும் பார்க்கணும். ஒரு சில பேருக்கு புதன் நல்லா இருக்கும், ஒரு சில பேருக்கு தட்டையா இருக்கும். தட்டையா இருந்ததுன்னா அவங்க நேர்மை, உண்மை, சத்தியம் அப்படின்னு வியாபாரத்துல ரொம்ப இதா இருப்பாங்க. புதன்னா வியாபாரி, பணம் சம்பாதிக்கிறது, திடீர்னு பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிறது, ஒரு சுறுசுறுப்பு தன்மை, ஒரு இளமை ததும்பிய ஒரு நல்ல ஒரு நபராக இருக்கக்கூடிய புத்தி கூர்மையுள்ள நபர் புதன். இந்த புதன் வந்து எவ்வளவு சீக்கிரம் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினை, அதாவது துடிப்பு மிக்க ஒரு இளைய பருவத்தை இருக்கிறனால சீக்கிரமா முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க சார். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு புதன் மேடு நல்லா இருக்கு. புதன் மேட்ல ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு ரேகை இருக்கு சார். இந்த மாதிரி இருந்தா மருத்துவத்துறையில் சாதனை புரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் புதன் நல்லா இருந்து இதுல ஒரு ரெண்டு மூணு கோடு, ஒரு நாலு கோடு கூட இருக்கலாம். இருந்தா மருத்துவத்துறையில் சாதனை புரிவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்கள் இல்லைன்னா இவர்களுடைய மனைவி, அப்படி இல்லைன்னா அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர், குழந்தைகளோ இல்லை வேற யாரோ அவங்க குடும்பத்துல மருத்துவத்துறையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சிறந்த மருத்துவராக, தலை சிறந்த மருத்துவராக, கைராசி மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, புதன் நல்லா இருந்து புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் அடுக்கு மொழியில் பேசக்கூடிய திறமை வாய்ந்தவராக இருப்பார். நல்ல அடுக்கு மொழியில பேசக்கூடிய திறமை வாய்ந்தவர் புதன். புதன் ஆதிக்கர் வந்து நல்லா பேசுவாங்க, பேச்சு திறமை நல்லா இருக்கும். பாத்தீங்களா? அவங்க வந்து லாயரா இருந்து அவர்களுடைய வழக்கை வெற்றி பெறக்கூடிய நீதிபதி, லாயர், இந்த மாதிரி இருந்து வாழ்க்கையில அது இன்னும் சொல்லப்போனால் மேடை பேச்சு பேசுறாங்க பார்த்தீங்கன்னா, அடுக்கு மொழியில ஒரு ஒரு அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய, பேச்சால் வெற்றி பெறக்கூடியவர்கள் ஜோதிடர்களும் இதில் அடக்கம். ஜோதிடர்களுக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க இருக்கிறவங்க எல்லாருமே புதன் ஆதிக்கத்துல வருவாங்க. புதன் மேடு நல்லா இருந்ததுன்னா வழக்கறிஞராக, ஒரு நீதிபதியாக, நீதி வழங்கக்கூடியவராக, புத்தி கூர்மை உள்ளவராக, ஒரு கைதேர்ந்த ஒரு கணித மேதையாக, விஞ்ஞானியாக கூட ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த புதன் அளவுக்கு அதிகமா உப்பலா இருக்கும் போது தான் கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் அளவுக்கு அதிகமா இருக்கு சார். ஒரு அளவோட இருந்தா நல்லது. அளவுக்கு அதிகமாக இருப்பின் கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆசை அளவோடு இருந்தால் நல்லது. ஆசை அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மேட்டில் ஒரு முக்கோண குறி இருக்குது சார். ஒரு முக்கோண குறி இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கும் அரசியல்வாதி, அரசியல்வாதியில பணம் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. புதன் அதிகமாக அளவுக்கு அதிகமாக இருந்து ஒரு கருப்பு புள்ளி இருந்ததுன்னா வியாபாரத்தில் வந்து நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேட்டில் ஒரு கருப்பு புள்ளி இருந்ததுன்னா வியாபாரத்தில் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெருக்கல் குறி இல்லைன்னா நட்சத்திர குறி, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இருந்தாலும் இல்லை ரெண்டு ஒன்று தான் இருக்கும். இருந்தால் அவர்கள் புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்ல ஒரு ஸ்மார்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு புத்தி, நல்ல புத்தியை கொண்டு நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லலாம். புத்தி ரேகை சரியில்லை சார் அப்படிங்கும்போது இந்த கிராஸோ இந்த இன்டோ இருக்குது, நட்சத்திர குறியோ இருந்ததுன்னா ஏமாற்றி பிழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதை ஏமாற்றி உண்மைக்கு மாறாக வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒரு வளைகுறி இருக்கு சார். இந்த மேட்டில் வளைகுறி வந்து அதாவது திருடுறது, கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி நேரத்தில் போயிட்டு மாட்டிக்குவாங்க. மாட்டிக்கிட்டு அங்கே ஒரு அடித்து மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வந்து தவறான வழிகளில் ஈடுபட்டு அதில் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு வட்டம் வந்து விஷத்தால் மரணம். வட்டம் வந்து இருக்கக்கூடாது. புதன் மேட்டில் இருந்தால் விஷத்தினால் விஷம் தீண்டி இல்லை விஷத்தை செய்து சாப்பிட்டுட்டு மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் வந்து எந்த ஒரு குறியும் இல்லாமல் கோடு, நேர கோடு இருந்ததுன்னா, மேலே மேல் நோக்கி கோடு இருந்ததுன்னா நல்ல விஷயம். இல்லைன்னா வந்து கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இதில் சுக்கரமேட்லேருந்து ஒரு ரேகை இப்படி போகுது சார். சுக்கரமேட்லேருந்து ரேகை போச்சுன்னா செல்வம், பணம் இதெல்லாம் வந்து உறவினர்கள் மூலமாக, இன்னும் சொல்ல போனால் சுக்கிரன் ஒரு ஒரு பெண் பெண் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பாதை தவறாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. கெட்ட வழிகளில் பணம் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது எச்சரிக்கையாக இருந்து அதை திருத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நாம் போடுற காணொலி எல்லாமே திருத்தி கொள்வதற்காக வரக்கூடியது ஒரு இது. அதனால நாங்கள் திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே மாதிரி வளைகுறி கண்டாக்க அந்த இதில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இன்டூ மார்க்கு, நட்சத்திர குறி இது மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அதுலேருந்து தப்பிச்சிடலாம். புள்ளி இருந்ததுன்னா வியாபாரத்தில் நஷ்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு இது பண்ணிக்கலாம், தப்பிச்சுக்கலாம். வட்டம் இருந்தால் விஷத்தால் உங்களுக்கு மரணம் வரக்கூடிய வாய்ப்பு வரது வரும் வரும் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து எச்சரிக்கையாக இருந்தோம்னா அதுலேருந்து தப்பிச்சிடலாம். முதல்ல வந்து புத்தி ரேகை நல்லா இருந்து இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக பணக்காரங்கள் ஆயிடுவாங்க. சரிங்களா? புத்தியை பயன்படுத்தி. இல்லை புத்தி சரியில்லாத போது குறுக்கு வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போய் மாட்டிக்குவாங்க. பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
ஒவ்வொருத்தருடைய கையையும் பாருங்க, ஒரு சில பேருக்கு இருக்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு இருக்காது. புதன் மேடு ஒரு சில பேருக்கு ஒரு மாதிரியா இருக்கும், ஒரு சில பேருக்கு இப்ப இந்த புதன் மேடு சூரிய மேட்டு பக்கம் இருந்தா நல்லது, இல்ல இந்த சூரிய மேடு புதன் மேட்டு பக்கம் சார்ந்து இருந்ததுன்னா அவர்கள் தவறு செய்வது வாய்ப்பு ரொம்ப கம்மியாகும். அளவுக்கு அதிகமான புதன் மேடு வரும்போது, அதாவது புதன் அப்படியே அந்த புதன் மேட்டிலேயே அளவுக்கு அதிகமா புதன் மேடு வந்தா அவர்கள் தான் வந்து பேங்கை வந்து பேங்கு பேங்கு கொள்ளை, ரேபரி, இது மாதிரி திருடு, பொய் சொல்றது, கொலை அடிக்கிறது, இந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த புத்தி ரேகை சரியில்லை, புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு இருக்காது, இந்த இறுதி ரேகை இருக்காது, ஒரே கோடாக இருக்கும். புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் சேர்ந்து ஒரே கோடாக இருக்கும். இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு தவறு இவர்களுடைய தவறு கிடையாது. ஒருவருடைய கையில் உள்ள அவருடைய பிறப்பினுடைய ரகசியத்தின் மூலமாக செயல் மூலமாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்கள் மேல எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி குணாதிசயம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா இருந்தால் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்க, ஒரு மனிதனுக்கு எச்சரிக்கை தான் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரிலாம் நான் போ சொல்றது எதுக்குன்னா, இது மாதிரி இருந்தால் தவறு செய்யணுங்கிறது இல்லை, தவறு செய்யாமல் தப்பிப்பதற்கு என்ன வழிங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி கையில ரெண்டு ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருந்து புதன் மேடு அளவுக்கு அதிகமாக அந்த எண்ணம் உருவாகும். ஒரு ஏமாத்தணும், பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். அதுல இருந்து மாத்திக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா மாத்திக்கலாம். தெய்வ அனுகிரகத்தோடு மாற்ற முயற்சி செய்தால் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நல்ல புதன் மேடு நல்லா இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்து மிச்ச ரேகை எல்லாமே நல்லா இருந்ததுன்னா, ஒரு ரெண்டு மேடு நல்லா இருந்து புதன் மேடும் சுக்கிர மேடு குரு மேடு நல்லா இருக்குன்னு வச்சுங்க, அவர்கள் வந்து சீக்கிரமா திடீர்னு ஒரு பணக்காரர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புத்தியை பயன்படுத்தி பணக்காரர் ஆயிடுவாங்க. இப்ப புதன் மேடும் சூரிய மேடும் நல்லா அளவா ஒரு அளவுக்கு அதிகமாக ஒரு ஒரே மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க, இந்த போட்டோ போட்டோ கடை, கண்ணாடி கடை அந்த மாதிரி விற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதனும் சனியும் சேர்ந்தால் பழைய இரும்பு வியாபாரம், இந்த மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதோட செவ்வாயும் சேர்ந்துட்டாரு, சந்திரனும் சேர்ந்துட்டாருன்னா விவசாயம், விவசாயத்துல போ விளை பொருள் விவசாயம் அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த சந்திரன் சேரும்போது நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது ஐஸ் ஃபேக்டரி, இந்த நீரால் செய்யக்கூடிய அழுகும் காய்கறி இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதனும் சந்திரனும் சேர்ந்தாக பட்டு, நகைக்கடை இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு, வா வாழ்க்கையில நல்ல டெவலப் ஆகி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகையை பாருங்க, இறுதி ரேகை பாருங்க, ஆயுள் ரேகை பாருங்க, விதி ரேகை, சூரிய ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்து புதன் வீடு நல்லா இருந்ததுன்னா வாழ்வில் சிறந்த ஒரு மருத்துவராக, தலை சிறந்த மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு வழக்கறிஞராக இருந்து மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சரியில்லாத போது உண்மைக்கு மாறாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது முக்கோண குறி இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய அரசியல் நிபுணர் நான் சொல்லிட்டேன். இது மாதிரி நமக்கு கையில வந்து தேவையில்லாத குறிகள் வரும் பொழுது எச்சரிக்கையாக இருந்தால் அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். மனிதன் வந்து தெய்வமாகலாம் சொல்லியிருக்கேன். மனிதன் வந்து ஒரு முறைப்படி இருந்தால் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, சொல்லியிருக்கிறத நான் சொல்றேன். அதனால அந்த ஒரு பக்குவம், அந்த அறிவை பயன்படுத்தி புத்தி சாதுரியத்தால் வாழ்க்கையில டெவலப் ஆகணும், சீக்கிரம் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா புதன் ஆதிக்கம். இன்னும் சொல்ல போனா புதன் வந்து ஆரோக்கிய ரேகையும் புதனுடைய சேர்ந்ததான். ஒருத்தன் ஆரோக்கியமா இருக்கிறானா இல்லையானா புதனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த புதன் ரேகை நல்லா இருந்து இப்படி நேரா இருந்ததுன்னா, வளைவு இல்லாம நேரா வெட்டு துண்டு இல்லாம இருந்ததுன்னா புதன் ஆரோக்கிய உடல் ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுல லைட்டா இப்படி வெட்டு இந்த ஆரோக்கிய ரேகையில புதன் ரேகையில வெட்டு துண்டு இருக்குன்னு வச்சுங்க, சாப்பிட்டா செரிமானம் ஆகாத பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செரிமான பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ரேகை வந்து இந்த புத் இந்த இந்த ரேகை வந்து பாருங்க, இந்த புத்தி ரேகை, இந்த விதி ரேகை, இங்க வந்து ஆரோக்கிய ரேகை இப்படி வருது. இப்படி வந்து இப்படி ஒரு முக்கோணம் வருது சார். புத்தி ரேகை, விதி ரேகை, புதன் ரேகை, இது மூணு சேர்ந்து ஒரு முக்கோணமா வந்ததுன்னா ஆயுள் ரேகையை வெட்டாம வந்ததுன்னா நல்லது. ஆயுள் ரேகையை வெட்டிச்சுன்னா அந்த இடத்தில் மரணம் சம்பவிக்க வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி முக்கோணம் வரும் பொழுது சிறந்த ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மனோபக்கம் வரும், வாக்கு பலிதம் வரும். இதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. புதன் ஆதிக்கர்கள் இது மாதிரி இருக்கவங்க ஜோதிடர்கள்லாம் நல்லா சூப்பரா வாழ்க்கையில நல்லா டெவலப் ஆகிறதுக்கு அவங்க வாயெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா உடனே பழிச்சிடும். சார் நீங்க சொல்லுங்க சார், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க சொல்லுங்க சார், இந்த பிசினஸ் பண்றாங்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் சொல்றது வாக்கு பழிக்குதுன்னா இந்த மாதிரி முக்கோணம் அவர்கள் கையில இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. இல்லைன்னா இப்படி ஒரு ரேகை வரும், அது வந்து அருள் ரேகை, சந்திரமேட்டோட சேர்ந்து இப்படி வளைவா வரும், வானவில் மாதிரி அருள் ரேகை, அருள் உள்ளவர் தெய்வ பக்தி அனுகிரகம், இந்த மாதிரி இது புதன் மேட்டோட சம்பந்தப்பட்டது. இது மாதிரி இப்படியும் புதன் மேட்டோட சேர்ந்தும் வரும். அந்த மாதிரி வந்து நான் புதன் மேட்டோட சம்பந்தப்பட்ட ரேகைகளை பத்தி நம்ம பார்க்குறோம். இதுல செரிமான பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இந்த ஆரோக்கிய ரேகைகளை துண்டு வெட்டு இந்த மாதிரி இருந்து விட்டு விடுபட்டு இருந்து மங்களா இருந்ததுன்னா அந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. புதன் ரேகை நல்ல பட்டை அப்படி ஒரு கோடா இருக்குன்னு வச்சுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். புதனை வச்சு தான் நிறைய விஷயங்கள், புத்தி சாதுரியமா இருக்காரா, வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாரா, இல்ல வயிற்றுல எதுவும் செரிமான பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோளாறுகள், அதாவது ஆரோக்கிய ரேகை கண்டாவே அவங்களுக்கு கோளாறுகள் இருக்குன்னு அர்த்தம். அது நேரா நல்லா கரெக்டா இது மாதிரி நேரா அழுத்தமா இருந்ததுன்னா நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்காருன்னு அர்த்தம். அது இல்ல சுத்தமா அந்த ஆரோக்கிய ரேகை இல்லைன்னா நல்ல ஆரோக்கியத்துல இருக்காருன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்ம கையை பாருங்கள், புதன் மேட்டை பாருங்கள், புத்தி ரேகை, இருதய ரேகை, இந்த ரேகைகள்லாம் முக்கியமான ரேகை நல்லா இருந்து மேடு எந்த மேட்டோட இந்த மேடு சம்பந்தப்படுதோ அந்த தொழில் செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. விரைவாக ரொம்ப சீக்கிரம் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நபர்கள் புத ஆதி ஆதித்யம் ஆதிக்கம் படைத்தவர்கள். நல்ல புத்தி கூர்மை நல்லா இருக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்ற கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.